நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக நாள்தோறும் இன்றைய புனிதர் என்ற நிகழ்ச்சியை நாங்கள் உங்களுக்காக ஒளிபரப்பி வருகின்றோம். ஒன்பதாம் திகதி பங்குனி இன்றைய புனிதராக திருக்காட்சியாளர் சபை நிறுவனர் பிரான்சிஸ்கா ரோமானா என்பவர் பற்றிய இன்றைய புனிதராக நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்கின்றோம். இவர் ஓர் உயர்தர குடும்பத்தில் பிறந்தவர். தனது பதினோராம் வயதில் துறவற இல்லத்துக்கு சென்றார். இவர் துறவரத்திற்கு செல்லக்கூடாது என்று இவரின் பெற்றோர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். லோரஸ்தோ பெசியானி என்பவரை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினார். இதனால் இவர் தான் என்ன செய்வதென்று அறியாத நிலையில் திருமணம் செய்து கொண்டார். இவர் தனது நாற்பதாவது வயதில் ஆறு குழந்தைகளுக்கு தாயானார். இவர் கணவருடன் இவர் பனிரெண்டு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த பிறகு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறில் இவருடைய கணவர் இறந்துவிட்டார். அதன் பிறகு பிரான்சிஸ்கா சபையொன்றை நிறுவினார். இவர் கைவிடப்பட்ட பெண்கள் பலர் இச்சபையில் சேர்ந்தனர். இவர்கள் பல ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்தனர். சில ஆண்டுகள் கழித்து ஏராளமான இளம் பெண்களும் இச்சபையில் சேர்ந்தனர். இவர்கள் அனைவருமே கீழ்ப்படிதல் என்னும் வார்த்தைப்பாட்டை பெற்று துறவற வாழ்க்கையை வாழ்ந்தனர். பிரான்சிஸ்கா தன் சபையை வழிநடத்த எப்போதும் தனது காவல் தூதரிடம் மன்றாடினார். அவரிடமிருந்து பலமுறை திருக்காட்சிகளை பெற்று அதன்படி தன் சபையை வழிநடத்தினார். இவர் இறந்த பிறகு இவரின் உடல் மரியா நொவோவா என்று அழைக்கப்பட்ட ஆலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இன்றைய புனித நேயராக திருக்காட்சியாளர் சபை நிறுவனர் பிரான்சிஸ்கா ரோமனா பற்றிய தகவல்களை உங்களுக்கு தொகுத்து அளித்தவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.